ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது புரட்டாசி மாதம் பிறந்திருக்கக்கூடிய நிலையில ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்துல எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க போறோம். புரட்டாசி மாதத்துல ராகு, கேது மற்றும் சனி பெயர்ச்சி தவிர கிட்டத்தட்ட அனைத்து கிரகங்களுமே ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. இதுல குறிப்பா எல்லா மாத கோள்களுமே பெயர்ச்சி ஆவது மட்டும் இல்லாம குருவும் உச்சம் பெற்று கடக ராசியில சஞ்சரிக்க இருக்கிறாரு. இது பல ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருந்தாலும் கூட ஒரு சில ராசிக்கு சில விஷயங்கள்ல நெருக்கடிகளை ஏற்படுத்தலாம். அதே போல சனி பகவான் மற்றும் சுக்கிர பகவானினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது சசாஷ்டக யோகத்தையும் உருவாக்குகிறது. இதுவும் சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தந்தாலும் பல ராசிக்காரர்களுக்கு துரதிர்ஷ்டத்தையே ஏற்படுத்தும் அப்படின்னும் சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய சேர்க்கையாகட்டும் அல்லது கிரகங்களினுடைய பெரும்பாலான பெயர்ச்சிகளாகட்டும் அவ்வளவா சாதகமற்ற நிலையில இருக்கிறதுனால என்ன மாதிரியான பலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் கிடைக்கப்பெற போகிறது, அதிலும் குறிப்பாக ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்ல வந்து அவங்க கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் அவர்கள் இந்த காலகட்டத்தில் மேற்கொண்டா அனுகூலமாக முடியும் அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த காலகட்டம் அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷத்திற்குரிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூரிய பகவான் பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில சஞ்சரிக்கக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கும் பொழுது இந்த காலம் அதாவது புரட்டாசி மாதம் வந்து உருவாக்குறது, பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். சூரிய பகவானினுடைய ஒவ்வொரு பெயர்ச்சியும் ஒவ்வொரு தமிழ் மாதமாக பிறப்பெடுக்கும். அந்த வகையில பார்க்கும் பொழுது சூரிய பகவான் வந்து கன்னி ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை புரட்டாசி மாதம் சொல்லலாம். சூரியனினுடைய அமைப்பும் அவருடன் சேர்ந்திருக்கக்கூடிய கிரகங்களினுடைய அமைப்பும் பார்த்தோம் அப்படின்னா சில ராசிக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் வந்து தடை தாமதத்தை ஏற்படுத்தினாலும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இது பெரிய அளவில் கவனத்தை கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு விஷயமாக அமைய பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது தங்களினுடைய அன்றாட பணிகள், அலுவலக வேலைகள் முடிக்கிறதுல நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். குறிப்பா சொல்லணும்னா உடல் ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்துங்க. வியாபாரத்துல சிக்கல்கள் ஏற்படலாம். சிலருக்கு தூக்கமின்மை பிரச்சனைகள், எதிரிகளால தொந்தரவு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. பெண்களுக்கு தொல்லைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். நிதி இழப்பு ஏற்படலாம். நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நஷ்டம் உருவாகலாம். இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். பேசக்கூடிய வார்த்தைகளில் வந்து நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். கவனக்குறைவாக நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் தங்களுடைய காதல் துணையின் மனதை காயப்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா கணவன் மனைவிக்கு இடையில உங்களுக்குள்ள பிரச்சனைகளும் உருவாகலாம். தவறான புரிதலுக்கு அது வழிவகுக்கும். அதனால கொஞ்சம் உஷாராக இருங்க. அதே மாதிரி காதல் உறவுல உண்டாகக்கூடிய இந்த தவறான புரிதல் காதல் முறிவு வரை செல்லக்கூடும். அதனால எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. நாவை அடக்கி பேச பாருங்க. இதனுடைய காதல் துணையுடன் குடும்ப நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்கும் வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் ஏற்படணும்னா நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது அறிமுகம் இல்லாத புதியவர்களிடம் இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லதுங்க. குறிப்பா புதியவர்கள் கொண்டு வரக்கூடிய தொழில் வாய்ப்புகளை தவிர்த்து கொள்ளுங்க, அது ரொம்ப நல்லது. பெரிய தொகையை கைப்பற்றுவது, ஒப்பந்தமிடுவது போன்றவற்றை தவிர்க்கிறதும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி அலுவலக பணி மேற்கொண்டு வரக்கூடிய நபர்கள் புதிதாக இணைந்த நபரை நம்பி உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை வெளிப்படையாக தெரிவிக்க கூடாது. அதிலும் குறிப்பானா உங்களுடைய உயர் அதிகாரிகள் குறித்து பேசுறது வேண்டவே வேண்டாம். அது தங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை உண்டாக்கலாம். அதே மாதிரி தங்களுக்கு அப்படின்னு ஒதுக்கப்பட்ட பணிகளில் ரொம்பவும் கவனமாக இருங்க. பணியிடத்துல நீங்கள் சிறப்பாக செயல்படணும் அப்படின்னு நீங்கள் கூடுதல் முயற்சிகளையும் வந்து மேற்கொள்வீங்க. அதே மாதிரி தேவையற்ற விவகாரங்களில் தலையிடுறதும் இந்த காலகட்டத்தில் வேண்டாங்க. அதுவும் பிரச்சனையை உண்டாக்கலாம். அலுவலகத்தில் போதுமான நேரத்தை செலவிடுவீங்க. அதே நேரம் தங்களுடைய குடும்ப உறவுகளுக்கும் போதுமான நேரத்தை ஒதுக்க முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. வீடுகளில் அலுவலக பணிகள் குறித்து பேசுறதோ அலுவலக பணிகளை செய்வதோ வேண்டாங்க. தொழில் வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கை இரண்டுக்குமே இடையே ஒரு ஆரோக்கிய சமநிலையை உண்டாக்க முயற்சி பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கும் உங்களுடைய குடும்ப சூழ்நிலைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு சில விஷயங்கள்ல பார்க்கும் பொழுது நன்மைகள் ஏற்பட்டாலும் பல விஷயங்கள்ல பார்க்கும் பொழுது ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். கடந்த கால பிரச்சனைகள் இருந்தாலும் தவறு தங்கள் தரப்புல இருக்கக்கூடிய நிலையில பகிரங்கமா மன்னிப்பு கேட்க தயங்க மாட்டீங்க. அதே நேரம் தங்களுக்கு இருக்க இரு உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல வந்து மூன்றாவது நபரினுடைய அனுமதி வந்து இருக்கக்கூடாது, தலையீடு வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ளேயோ இல்லை வேறு ஏதேனும் பிரச்சனைகள் நடக்கிறது அப்படின்னும் பொழுது நீங்கள் மட்டும் அதை பேசி தீர்த்து கொள்வது நல்லதுங்க. பிரச்சனைகளுக்கு நீங்களே தீர்வு காண்பது ரொம்ப ரொம்ப நல்லது.
மூன்றாவது நபரின் தலையீடு எதிர்மறை விளைவுகளை உண்டாக்கும். அதனால கொஞ்சம் வந்து உஷாரா இருக்க பாருங்க. எல்லா விஷயத்திலையுமே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். குறிப்பா குடும்பத்தின் பொதுவான தேவைகள் குறித்து இருவரும் கலந்து ஆலோசித்து முடிவு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. தங்களுடைய வாழ்க்கை துணையின் கருத்துக்களுக்கு மதிப்பு அளிப்பீங்க. இருப்பினும் அவர்களினுடைய விருப்ப விருப்பம் வெறுப்புகளை புரிந்து கொண்டு நடந்து கொள்வது ரொம்ப நல்லது அப்படின்னும் சொல்லலாங்க. குடும்ப உறவுகளுடன் நீங்க மனம் விட்டு பேசுங்க, வெளிப்படையாக இருங்க. எதிர்வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால எளிதில் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள், குழந்தைகள், பிள்ளைகளுடைய கல்வி சார்ந்த விஷயங்கள்ல அதிக கவனத்தை செலுத்துவது அவசியமாகிறதுங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்து மற்றும் பாக பிரிவினை தொடர்பா தங்கள் உடன் பிறந்தவர்கள் மற்றும் தங்களுடைய பெற்றோரின் உடன் பிறந்தவர்களுடன் நீடித்து வந்த வழக்குகள், பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வந்துடும். பரஸ்பர புரிதலுடன் உறவுல காணப்பட்ட விரிசல்களை சரி செய்வீங்க. அதே மாதிரி சித்தப்பா, பெரியப்பா வீட்டில் முடிவாகி இருக்கக்கூடிய திருமண காரியங்கள் குடும்ப உறவுகளை மீண்டும் ஒன்றாக இணைக்கும் பாலம் ஒன்று உறவை வந்து வலுப்படுத்த வெளிப்படையான பேச்சுவார்த்தை, விட்டு கொடுத்து செல்வது அவசியமாகிறது அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து தொழில் வாழ்க்கையில் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கிறதுல சிறு சிரமங்களை வந்து நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கலாம். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் ஆவணங்களில் அதிக கவனத்தை வந்து செலுத்த பாருங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து பல விஷயங்களில் தங்களுக்கு வந்து நன்மைகளை ஏற்படுத்தினாலும் கூட தங்களினுடைய வீடு மற்றும் குடும்ப விவகாரங்களில் கவனத்தை செலுத்தணும். குடும்பம், பணியிட பொறுப்புகளை உணர்ந்து செயல்படணும். இந்த மாதம் தங்களினுடைய மகிழ்ச்சியும் வெற்றியும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தங்க ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகலாம். இருப்பினும் எதிரிகளால துன்பம், துயரங்கள், வியாதிகள் வரக்கூடும் அப்படிங்கிறதுனால சற்று கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் தங்களினுடைய தனிப்பட்ட வளர்ச்சியில அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. புதிய இலக்குகளை அமைத்து செயல்பட அதை அடைய சாதகமான சூழல் இருக்க பெறுவீங்க. அதே மாதிரி வியாபாரத்துல, விவசாயத்துல அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. சிலருக்கு தலைவலி, கண் தொடர்பான பிரச்சனைகள், தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். தங்களினுடைய மரியாதை இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் ஒரு புறம் பார்த்தீங்கன்னா தேவையற்ற பயணங்கள் செல்லவும் வாய்ப்புகள் இருக்குங்க. உத்தியோகத்துல மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடு, அதிருப்தி ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால மன உளைச்சல், மன கஷ்டம், மன அழுத்தம் போன்றவை உருவாகலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. தங்களினுடைய முயற்சிகள் தடைபட்ட வ- தடைபட வந்து வாய்ப்புகள் இருக்கு. எந்த விதமான பண பரிவர்த்தனைகள்லையுமே கூடுதல் கவனத்தை செலுத்துங்க. குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்திருக்க வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயத்துல கவனம் முக்கியங்க. புதிய திட்டங்கள் அப்படி இல்லைன்னா பண பரிவர்த்தனைகள்ல அதிக கவனத்தை செலுத்துங்க. தங்களின் திறனை மேம்படுத்தி கொள்வதற்கான வழிகளை தேடுவது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதே போல உத்தியோகத்துல புதிய பதவி கிடைக்கப்பெறுவீங்க. சிலருக்கு உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தேவையற்ற அவதூறுகளை சந்திக்கவும் நேரிடும். ரத்தம் தொடர்பான உடல்நல பிரச்சனைகளும் ஏற்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது நல்லதுலையும் கெட்டது இருக்கும், கெட்டதுலையும் ஏதோ ஒரு நல்லது நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால எது நடந்தாலும் அதை அவ்வாறே ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியங்க. எல்லா விஷயத்திலையுமே ஏதாவது ஒரு நல்லது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு பிறக்குங்க. இந்த காலம் மேலும் சிறப்புற்று விளங்க தினமும் சிவபெருமானை வழிபட்டு வருவது சால சிறந்த நன்மைகளை தங்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்படுத்தும்.